சொம்பு எடுத்து மேலே உடம்பு சொம்பு எடுத்து அதில் விட்டுரு. சொம்பு மட்டும் எடு சொல்கிறேன். அப்படி போடு. அந்த கிளிப்பு கொஞ்சம் எடு. போ பின்னாடி போ, பின்னாடி போ. டக்குன்னு எடு.
ஏய் இல்லைம்மா,
கண்ணெல்லாம் முன்னாடி நீ முதல்ல போயா. மாடு விட்டு மாடு மாடு விட்டு கிளிக்க மாட்டேன், கிளிக்க மாட்டேன்.
நீ நீ
லேட்டா ஒன்றும் பண்ணாத, நீ தடினே போயா.
ஏய்
ஏய், இந்த பக்கம் எடு, இந்த பக்கம் எடு. போ தலைவா, எடுத்து நான் கையெடுத்துரு, நீ கையெடுத்துரு. இப்போ எடு, இப்போ எடு. மூடி நிற்கிற, டக்குன்னு எடு.
ஆ எடுப்பா.
அவன் பயப்படுறான், போ தலைவா.
இரு இரு, அமுத்தி விடு, அமுத்தி விடு.
கண்ணை மூடு.
அப்படியே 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 இன்னொன்னு இரு இரு.
ஏய்
ஏய் நில்லுமா.
கொஞ்சம் கொஞ்சம் விடா.
ஆ எட்டாச்சு, அவ்வளோ புட்டி புட்டி அவ்வளோ எட்டாச்சு புடி.
கொஞ்சம் ஃப்ரீயாக விடுமா?
ஏய்
ரொம்ப தொலை எடுக்க.
சொம்பேத்து போடா.
ஏய்
அந்தரா
நீ உள்ளே எடுத்து
பகிரி அவுத்துடலாமா?
நான் இதை அவுத்துல
வரேன். நிறைய போடு வேற உள்ள விட்டு கட்டிடுறேன்.
உள்ளோட தானே ஊற்றுறேன்.
பகரி அவுத்துடா. பகரி அவுத்துறா. கை கொடு போடா.
கொத்துக்கவர் போட்டுரு.
டேய் சஜினா, இந்த கை இருக்குது.
கொத்துக்கவர் எங்கடா?
அவுத்துறா பகரி.
வந்து படுத்தா பகிரி அவுத்துறேன்.
அவுத்துறா சஜின். பகரி வந்து கையில கொடு.
போடா, அதை விட்ற முன்னாடி அதை உள்ள விட்டு வெளியே விட்றா.
கை கொடு கூட. டேய் போடா அப்படியே.
ஏய், அது வரல தலைவர் கிளம்பிட்டு.
சூர்யா சாணியை
நோ கயிறு
இப்படியே போயிடலாமா வீட்டுக்கா?
அப்படியே போயிடலாம்.
அப்படியே போ, இதுல போ, இப்படியே போயிடு.
அந்த பக்கமே போயிடலாம், அந்த பக்கம் போயிடலாம். அந்த பக்கம் மாடு வரும்.
இல்ல இல்ல இப்படியே போயிடு. இதுல வச்சு இல்ல, அதுலயே போயிடு.
இப்படியே போயிரு. வெறும் பாட்டில் இருக்குது, பாட்டில் இருக்குது.
இதுலயே போயிடு, நல்லா இருக்குது. இதுலயே போயிடு.
அதில் கட்டணங்களா அங்கே போயிரு.
இந்த வழியே போயிடு, நல்லா இருக்கும். லைட்டா போடுறா.
கவுரு எடுத்தா நிற்க மாட்டேது. முன்ன கவுரு எடுத்தா அப்படியே நின்றும். இப்போ இழுத்துன்னு ஒன்று இருக்குது. வெளியே தலைவர்
நீங்க மாலை மேல வர மாதிரி
மேலே தான் வருது. ஆனால் வெளியே வந்து மேலே வரல.
மேலதான் வருது.
அங்கே மேலே வர மாதிரியே வருது. அங்கே என்ன பிடிக்கிறாங்க? ஓடுறான். நான் ஓடுறதுக்கு விட மாட்டேன். என்ன பிடிக்கிறாங்க? இப்படி ஒரு தப்பி என்ன பிடிக்கிறாங்க?
ஆனா கரெக்டா மூவ்மெண்ட்.
வரி விழுந்துட்டு பின்னாடிக்கிறது.
நான் என்ன மேலே போயிடுச்சுன்னு அவன் என்ன தப்பி பிடிக்கிறான்?
இது தொடங்கி வந்துட்டு.